வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா. வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
எல்லாரும் சொல்கிறாங்க வீடுங்கிறது ஒரு கனவு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வசதிக்கு வீடு இல்லாட்டாலும் அசதிக்கு தூங்கவாது ஒரு வீடு வேணும் சார். குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் சொந்த வீடை வந்துட்டு தக்க வச்சு கொள்ள முடியல.
நீங்கள்லாம் திட்டமிட்டு சரியாக பிளான் பண்ணாதனால தான் நீங்கள்லாம் கஷ்டப்படுறீங்க. நீங்கள் நீங்கள் எத்தனை வீடு வச்சுருக்கீங்க?
சார் நாங்கள் ரெண்டு வீட்டுக்கு சொந்தக்காரங்க சார்.
ரெண்டு வீடு. ஆ,
நல்ல பெரிய வீடு தான் சார்.
ம்
ஆனால் எனக்கு இதில் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் சார். முத இந்த வா தமிழா வா நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதே ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் சார். ஒரு வருஷம் நிகழ்ச்சி ரன் ஆக்கியிருக்காங்கன்னு காலையில் சாயந்தரம் சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த ஒரு வருஷ கால நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல எங்களுக்கு முத வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு. இப்போ என்ன சொல்கிறேன்னா, நான் எங்கள் சொந்த வீடு பெரிய வீடு சார். ஆனால் எங்கள் சொந்தக்காரங்களே எங்களுக்கு வரமாட்டேங்கிறாங்க எங்கள் வீட்டுக்கு. ஏன்னா அவங்க பெரிய பணக்காரங்களாக இருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப தவிர்த்துக்கிறாங்க. அதனால் நாங்கள் இப்போ வாடகை வீட்டுக்கு போயிருக்கோம். நான் ஒரு இசையாசிரியராக இருக்கேன், ஒரு பரதநாட்டிய ஆசிரியர். என் குழந்தை வந்து அந்த சின் அந்த வாடகை வீட்டில் என்ன கஷ்டப்படுறாங்கன்றது தெரிஞ்சுக்கணும். அந்த குழந்தை வந்து அந்த வாடகை வீடுன்னு அந்த இஎம்ஐ எல்லாத்தையுமே அவங்க புரிஞ்சுக்கணும். அதாவது அடிமட்ட மனிதர்களோட லைஃப்பை தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நாங்கள் வாடகை வீட்டுக்கு போயிருக்கோம் சார். இப்போ நான் வாடகை வீட்டுக்காக போயிருக்கோம், போயிருக்கேன்.
ஓகே, சொந்த வீட்டிலேருந்து இதுக்காக வாடகை வீட்டுக்கு போயிருக்கீங்க. ஓகே.
போய் அங்கே அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கேன். அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோன்னா அந்த குழந்தைகளோட பழக்க வழக்கங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு நிறையா விஷயங்கள் அதில் உறவினர்களாக ஆகிறாங்க, ஒவ்வொருத்தங்களும் சொந்தக்காரங்களாக ஆகிறாங்க.
ம்
அதனால சொந்த வீட்லேயுமே பிரச்சனைகள் இருக்கும், வாடகை வீட்லேயும் இருக்குது. அதை தான் அவங்கவுங்க மனப்பான்மையில் ஏற்றுக்கிட்டு இது பண்ணணும்.
இது ஒரு
அதான் சார்.
ஏன் சார்?
புது பிரச்சனை தான் எனக்கு. வந்து அவங்கவுங்க சொந்த வீடு வாங்கி வேறு வேறு பிரச்சனைகள் இருக்கீங்க. ஆனால் சொந்த வீடு வாங்கி நாங்கள் பணக்காரர் இருக்கிறனால சொந்த பந்தங்களே வீட்டுக்கு வர தவிர்க்கிறாங்க.
ஆமாம், இப்போ எனக்கு அப்பார்ட்மெண்ட்ஸே சொந்தமாக இருக்குது.
ம்
ஒரு டாக்டர் சொந்தமாக இருக்காங்க, ஒரு வக்கீல், ஒரு பிரின்ஸிபல், எல்லாருமே எனக்கு ஒரு சொந்தக்காரங்களா.
ம்
நான் வீட்டில் இல்லைனாலும் என் குழந்தைய அவங்க பார்த்துக்கிறாங்க. ஒவ்வொரு வேலையும் அவங்க நல்லா நல்ல உணவு எல்லாமே கொடுத்து அவங்க ஆரோக்கியமாக பார்த்துக்கிறாங்க. அவங்க எல்லாருமே எனக்கு ஒரு சொந்தக்காரங்களாக இருக்காங்க சார். அது ஒரு மனநிறைவாக இருக்குது.
இந்த அப்பார்ட்மெண்ட் சென்னையில் தான் இருக்கா?
ஆ, அப்பார்ட்மெண்ட்ஸு
இந்த அப்பார்ட்மெண்ட் சென்னையில் தான் இருக்கா? நீங்கள் குடியிருக்கிற அப்பார்ட்மெண்ட் சென்னையில் தான் இருக்கான்னு கேட்டேன்.
இல்லை சார், நான் மதுரையில் இசை ஆசிரியராக இருக்கேன் சார்.
ம் மதுரையில் இருக்குது இந்த apartment.
Yes sir, thank you.
சரி, okay okay கொடுங்க.
Sir இப்போ அவங்களோட புரிதல்
சார்.
ஆ சொல்லுங்க.
சார் இவங்கெல்லாம் வந்துட்டு வாடகை வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் பேசினாங்க. உண்மையிலேயே நான் அதை ஒத்துக்கிறேங்க சார்.
ஆ ஆ
வாடகை வீடு அப்படிங்கும்போது பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்க தான் செய்யும். அதே மாதிரி சொந்த வீடு அப்படிங்கிறதுலையும் பிரச்சனைங்கிறது எல்லா பக்கமும் இருக்க தான் செய்யும். இப்போ என்னுடைய சொந்த வீடு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நான் பிறந்ததுலேருந்தே சொந்த வீடு தான் சார். ஆனால் எப்படிப்பட்ட சொந்த வீடு அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். எல்லாரும் சொல்கிறாங்க வீடுங்கிறது ஒரு கனவு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வசதிக்கு வீடு இல்லாட்டாலும் அசதிக்கு தூங்கவாது ஒரு வீடு வேணும் சார்.
அடடா.
ஆ
அந்த ஒரு கனவு எனக்கு இருந்துச்சு சார்.
ம்
அதனால ஒரு பிறந்ததுலேருந்து எங்கள் அப்பா என்னை சொந்த வீட்டிலேயே வச்சுருந்தாங்க இருபது வருஷம். ஆனால் எப்படி வாழ்ந்தோன்னா ஒரு செம்மண் குடிசை தான் சார், பெரிய வீடெல்லாம் கிடையாது. அரை வயிற்றுக்கு கஞ்சி குடித்தாலும் சொந்த வீட்டில் இருக்கிறோங்கிற ஒரு நிம்மதி இருந்துச்சு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் சொந்த வீடை வந்துட்டு தக்க வச்சு கொள்ள முடியல. ஏன்னு சொன்னால் குடும்பத்தினுடைய சூழ்நிலை. ஒரு சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சொந்த வீட்டில் வந்து பெருசாக எந்த ஒரு வசதி வாய்ப்புமே இல்லை, கரண்ட் கிடையாது சார். அடிப்படை வசதி ஒரு பெண்களுக்கு என்ன இருக்கணும், கழிப்பட வசதி இருக்கணும்லாம் சார். என்னுடைய இருபது வருஷ வாழ்க்கையில் இருபது வருஷமும் கழிப்பட வசதி இல்லை சார். கழிப்பட வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லை, இதை ஏற்படுத்திக்கிறதுக்கு எங்களுக்கு பண வசதி கிடையாது. எதுவுமே இல்லாமல் அடித்தர மட்டத்தில் இருக்கிற எங்களுக்கு அந்த சொந்த வீட்டில் இருந்தால் என்ன, இல்லாமல் இருந்தால் என்ன, அந்த மாதிரி ஒரு மன உளைச்சல். சொந்தக்காரங்க மதிக்கலை, எந்த ஒரு இதுவுமே இல்லை, வெளியே போகிறாங்க கழிப்பிட வசதி இல்லாமல், ரெண்டு பொண்ணை பிள்ளைய வச்சுருக்கிறாங்க இப்படின்னு எங்களை ஒரு ஏளனமாக தான் பார்த்தாங்களோ தவிர எங்களுக்கு அந்த சொந்த வீடு வச்சுருக்கோங்கிற ஒரு கௌரவமோ ஒரு பெருமையோ அந்த இடத்துல எங்களுக்கு சுத்தமாக ஒரு துளி கூட இல்லை சார். தினம் தினம் நான் அழுதுருக்கேன். இதுக்கு நான் ஒரு வாடகை வீட்டில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து கூட நான் எல்லா வசதி வாய்ப்போடு இருந்திருப்பேனே, ஏன் நான் இந்த சொந்த வீட்டில் இருந்து எந்த வசதி வாய்ப்பும் இல்லாமல் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ மன வருத்தம் பட்டு இப்போ நாங்கள் இருபது வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய அப்பா இறந்துட்டாங்க.
ம்
இறந்ததுக்கு அப்புறம் நாங்கள் இப்போ சொ வாடகை வீட்டுக்கு போய் இருக்கிறோம் சார். எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சந்தோஷமாக இருக்கும் சார். சொந்த வீட்டில் எதுவுமே இல்லாமல் இருந்தபோது இப்போ ஐயாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து இருந்தாலும் வாடகை வீட்டில் நிம்மதியாக இருக்கிறோம் அப்படிங்கிறதான் சார் நான் சொல்கிறேன்.
வாடகை வீட்டில் உங்களுக்கு நிம்மதி இருக்குது. அவர்கிட்ட மேலே கொடுங்க, மைக் கொடுங்க. ஆ சொல்லுங்கம்மா, மைக்கு.
சார் ஒரு நிமிஷம்.
ஆ ஆ
அவங்க சொன்னாங்க இருபது வருஷமா க கழிப்பிடம் இல்லாத வீட்டில் இருந்தேன்னு சொன்னாங்க.
ஆ அவர்கிட்ட பேசிட்டு நீங்கள் கொடுப்பேன்.
கவர்மெண்ட் எல்லா வீட்டுக்கும் கழிப்பிடம் கட்டி தராங்களே.
ம் இல்லை, அவங்க சொல்ல வர விஷயம் என்ன பாயிண்டாக சொல்கிறாங்கன்னா, எனக்கு அதாவது வசதிக்கு வீடு இல்லைன்னா கூட அசதிக்கு உறங்குறதுக்கு ஒரு இடம் இருக்குது. ஆனால் அது வசதிகளோட வாய்ப்புகளோட இல்லாதனால நாங்கள் வெளியில் போய் கழிப்பிடம் இதெல்லாம் பண்ணும்போது சொந்த வீடாக இருந்தால் கூட நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்குது பெண்களாக வாழ்கிற இடத்துலன்னு சொல்கிறாங்க. அதுதான் அந்த வாடகை வீடு அப்படின்னு ஒரு இடம் இருக்கும்ல, அது மரியாதை இல்லை, மண் சுவரத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு உங்களை எல்லாம் வீடு வாங்க நிர்பந்திக்கிறது எது?
நான் ஒரு ஏழை விவசாயியோடைய மகள்ங்க சார். எங்கள் அப்பாவும் அம்மாவும் வயல் வேலைக்கு போய் தாங்க சார் எங்களை படிக்க வச்சாங்க, வளர்த்தாங்க, எல்லாமே பண்ணாங்கங்க சார். மிஞ்சி போனால் அவங்களுடைய வருமானம் வந்துட்டு ஒரு அப்பா போனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐநூறுரூபா கிடைக்குங்க சார். அம்மா காலையிலேருந்து மாலை வரைக்கும் களை வெட்டினா கூட வந்து முந்நூறுரூபா தாங்க சார் சம்பளம் கிடைக்கும். எல்லாருமே சொன்னாங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க, நாங்கள் வந்து இருபத்தி ரெண்டாயிரரூபா கொடுத்து வாடகை வீட்டில் இருக்கோம், பத்தாயிரரூபா கொடுத்துருக்கோம், பதினஞ்சாயிரரூபா கொடுத்துருக்கோம்னு சொல்லி. அவங்க மாதம் மாதம் கொடுக்குற அந்த வாடகை தொகை கூட எங்களுடைய ஒரு மாத வருமானம் கிடையாதுங்க சார். அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, அப்படியுமே அப்படி இருந்த சூழலில் எங்களுடைய வீடு எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, சகோதரி சொன்ன மாதிரி மழை பெஞ்சா ஒழுகுங்க சார். கண்டினியூவாக மழை பெஞ்சிட்டு இருந்தால் தர தண்ணி ஊற ஆரம்பிச்சிருங்க சார். மழை காலத்தில் அட்டைப்பூச்சி வருங்க சார்.
இந்த மாதிரி கழிப்பிடம் இருக்காதுங்க சார். இந்த மாதிரியான பல பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்காக வேண்டி அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அவங்களோட இளமை காலத்தை ஃபுல்லாவுமே வந்து எங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டாங்கங்க சார். வயித்தை கட்டி வாயை கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த பணத்தையும் நகையையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணி நாங்கள் ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணோங்க சார். பத்தாயிரத்துக்கு நாங்கள் கொஞ்சம் கடனும் வாங்கினோங்க சார். ஒரு வீடு கட்டி முடிச்சாச்சுங்க சார். அதுக்கப்புறமா வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்கினவங்க தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பணம் கொடுங்கன்னு சொல்லி. சரின்னு அந்த வீட்டு மேலே லோனை போட்டு அவங்கள அடைச்சாச்சுனாக்கா அடைச்சி முடிச்சிட்டோங்க சார். ஆனால் மாதம் மாதம் இந்த கடனை கட்டுறதுக்காகவே நாங்கள் ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுங்க சார். சரி, இ இளமை காலத்தில் என்னுடைய பெற்றோர்கள் எல்லாம் அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க இந்த மாதிரி எங்களுக்காக கஷ்டப்பட்டே கழிச்சிட்டாங்கங்க சார். இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய முதுமை காலத்துலையாச்சும் நாங்கள் அவங்கள நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறோங்க சார். ஆனால் எங்களுக்கு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸ் அவங்க பார்த்துட்டு பெத்த மனசு கேட்கலைங்க சார். இன்ன வரைக்கும் வயசான காலத்துலேயும் முடியாத நேரத்துலையும் அவங்க வேலைக்கு போய் எங்களுடைய கஷ்டத்தில் அவங்களும் பங்கெடுத்துக்கிறாங்கங்க சார். இன்றைக்கி நான் ஒரு பிஏ தமிழ் முடிச்சிட்டேங்க சார். எங்கள் அண்ணன் டிரைவிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களால் அவங்கள உட்கார வச்சு சோறு போட முடியலையேங்கிற கவலை எங்களுக்கு அவ்வளோ ஆணித்தரமாக இருக்குங்க சார். அந்த வழி அந்த வழியை விவரிக்க என்கிட்ட வார்த்தையே கிடையாதுங்க சார். நாங்கள் அதனால தான் சொல்கிறோம், உங்களுடைய கனவுகளுக்கு எதிராக நிற்கலைங்க சார்.
இல்லை எனக்கு எனக்கு எனக்கு
நாங்கள் எங்களை போல் நீங்களும் கஷ்டப்பட வேணான்னு தான் சொல்கிறோம். குறிப்பாக எல்லாரும் எல்லாருமே வந்து
இல்லைம்மா, எனக்கு இதை இதை ஒன்று சொல்லுங்கள். அவங்க வந்து அவமானம் வீடை வாங்குவதை நோக்கி தள்ளுகிறது. நாங்கள் பட்ட அவமானம் தான் இன்னைக்கு சொந்த வீட்டுக்கு போகணும்னு நினைக்குது. உங்களை எதை நோக்கி தள்ளிச்சு வீடு வாங்கணும்னு?
சார் எங்களையும் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு வந்தோங்க சார். இந்த சமுதாயம் என்ன தெரியுமாங்க சார் சொன்னுச்சு, அவன் சின்ன வயசுலேருந்து கீழ்மட்ட நிலையிலேருந்து எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு சின்ன வீடோ பெரிய வீடோ ஒழுகாத கூரை ஓதம் ஏறாத தர ஏதோ ஒன்று கட்டி முடிச்சிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லணுங்க சார். ஆனால் எங்களை அப்படி சொல்லலை.